கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாள் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
நண்பர்களே வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை வரும் காணொலிகளை எல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருன்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சீமானுக்கு ஒரு பெரிய போராட்டம் அறிவிப்பாருன்னு எதிர்பார்த்து தான் இந்த காணொலி இது பண்ணேன். இப்போ என்னென்னா, இந்தியா பூரா குறிப்பாக தென் மாநிலங்களில் வந்து மாங்காய் மாம்பழத்தோட விலை வந்து ரொம்ப குறைஞ்சி போய் தெருவில் கொட்டுறது, ரோட்டில் நிறுத்தி போகிறவங்க வரவங்களெல்லாம் கூப்பிட்டு கொடுக்கறதுங்கிற அளவுக்கு மாம்பழத்தோடையும் மாங்காயோடையும் பிரச்சனை ஆகிடுச்சு. விலை வீழ்ந்துருச்சு. அதனால் மானியம் கொடுக்க சொல்லி கர்நாடகா, ஆந்திரால எல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே அது மாதிரி மா விவசாயிகளுக்கு வந்து மானியம் கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த மாம்பழ கூழ் அந்த இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கான இதெல்லாம் ஏற்பாடு செய்கிறதுக்கும் அதே போல் மானியத்துக்கும் என்ன செய்யறதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, மாம்பழம் வந்து மாங்காய் வந்து தானாகவே விவசாயத்தில் இந்த தடவை தானாகவே அதிகமாக விளைஞ்சு தள்ளிடுச்சு. விலை வந்து பயங்கரமாக வீழ்ச்சிருச்சு. ஒரு இடத்துல வந்து கீழே கொட்டுறாங்க. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் வந்து சென்னையில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே 100 ரூபாய் 80 ரூபாய் அந்த ரேட்டு தான் மாம்பழம் விற்கிது. அதை கூட இப்போது சமீபத்தில் காணொலியில் சுகுணா திவாகர் சொல்லியிருந்தார். அங்கே விலை விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இங்கே இப்படி தான் கிடைக்குது. அதனால் இதனால என்னென்னா, விவசாயம் வந்து இதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட தான் எப்பயுமே இருக்கும். இதை வந்து அது ஒரு ஏதாவது பூஸ்டப் பண்ணிவிட்டு இது வந்து இப்படி விளைஞ்சா அப்படி நினைக்கும், இதில் லாபம் கிடைக்கும், அதில் இந்த பசுமை விகடன் ஒருத்தன் இருக்கானுங்க, ஒரு ஏக்கரில் 1 லட்சம் 2 லட்சம்னு ஒரு பூஸ்டப் பண்ணிவிடும். அதே மாதிரி வேலையை தமிழ்நாட்டில் செய்கிற அரசியல்வாதி சீமான் தான். சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறேன்னா சாஃப்ட் தானே போய் வேலை பார்ப்பேன் அப்படின்னு. விவசாய விளைபொருட்கள் வந்து விவசாயம் மூலமாக கிடைக்கிற பொருட்கள் வந்து வருஷம் வருஷம் இயர் பை இயர் வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. நீயா நானால கோபிநாத் வந்து ஒரு தடவை சொன்னார், விவசாயத்தை நம்ம கண்டுக்கல, விவசாயம் இல்லைன்னா அவ்வளோதான், விவசாயம் வீழ்ந்து போயிடும் அப்படி இப்படி. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் விவசாயத்தோட விளைபொருட்கள் வந்து விளைச்சல் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. அதோட ஆரம்ப காலங்களில் நம்ம அந்த பண்ண விவசாயங்கள் ஏதாவது இந்த டெக்னாலஜிலாம் இல்லாமல் அப்புறம் இதெல்லாம் இல்லாமல் பண்ண விவசாயத்தோட இப்போ நம்ம விவசாயத்தில் பயங்கரமாக வளர்ந்துருக்கோம். நம்ம நாட்டில் விவசாய விளைபொருட்கள் வந்து அதிகமாக கிடைக்குது. அந்த அளவுக்கு இப்போ நம்ம விவசாயம் வளர்ந்துருக்கு. அதனால் அதை பார்த்துக்கிட்டு அதில் இன்ட்ரெஸ்ட்டாக யாரெல்லாம் செய்கிறாங்களோ அந்த விவசாயத்தை தொடர்ந்து செய்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு காய்கறி கடையில் போய் நம்ம வாங்குகிற ஒரு காய்கறியில் வந்து ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்குவோம். அதே வந்து மார்க்கெட்டில் ஒருத்தர்கிட்ட வந்து இந்த வியாபாரி வந்து 40 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார், இல்லைன்னா 30 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார். அவர் வந்து ஒரு ஏஜென்ட், ஒரு ஊரில் இருக்கிற ஏஜென்ட்டுக்கிட்டே வாங்கியிருப்பார், அவர் 20 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார். அந்த விவசாயிகிட்ட போய் கேட்டிங்கன்னா அந்த விவசாயி வந்து 10 ரூபாய்க்கு தான் அந்த வெண்டைக்காய் விற்றுருப்பார். அதான் விவசாயியோட நிலமை. அது தெரியாமல் விவசாயம் என்னமோ பெரிய ஒரு விஷயம், அதுதான் நம்மளை எல்லாம் இது பண்ணணும் அப்படி இப்படின்னு பூஸ்டப் பண்ணி விட்டு விவசாயிங்களை காலம்புறா துயரத்தில் வச்சுக்கிறது தான் இந்த மாதிரி மேல்தட்டு அரசியல்வாதிகள் சீமான் போன்றவங்களோட. இப்போ மாங்காயோட விலையை குறைஞ்சிருக்குல்ல, இப்போ நீ உடனே என்ன செஞ்சிருக்கணும், விவசாயத்தில் பயங்கர இன்ட்ரெஸ்டான ஒரு அரசியல்வாதியாக இருக்கிற நீனு உடனே விவசாயிங்களோட இறங்கி நின்று போராடி இந்த மாதிரி மாங்காயோட விலை குறைஞ்சிருக்கு, அதுக்கு நம்ம மாற்று ஏற்பாடு என்ன, அதை என்ன செய்யணும்னு போராட்டம் பண்ணி அந்த விவசாயிகளை வாழ வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருக்கணும். நீனு சும்மா அவங்கள போய் ஏதாச்சும் இப்போ இந்த பணங்களில் பூஸ்டப் பண்ணதை பற்றி இப்போ ரீசெண்டாக 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பனையேறி ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. வருஷத்தில் 3 மாதம் தான் அந்த பனங்கல் கிடைக்கும், மற்ற மாதங்கள்லாம் அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு வாழ வைக்கிறதுக்கு இதெல்லாம் எப்படி நீ உன் பவுஸை காட்டுறதுக்கு ஷோக்கு ட்ரெஸ்ஸு அடிடாஸ் போட்டுக்கிட்டு போய் மரத்தில் ஏணி கட்டி வச்சு அதில் ஏறி கல் ரொம்ப ரொம்ப ப்ரமோட் பண்ண. உண்மையான பனை ஏரியாவோட கஷ்டம் என்ன, அவன் 3 மாதம் தான் அவனுக்கு பனங்கல் கிடைக்கும்னா மற்ற மாதங்கள்லாம் அவன் என்ன விவசாயம் பண்ணுவான், என்ன தொழில் பண்ணுவான், எப்படி வருமானம் ஈடு பண்ணுவான், வேற ஒரு தொழிலில் போய் ஈடுபட்டோ இல்லை ஒரு இடத்துல கூலியாவோ வேலை பார்க்கும்போது 3 மாதம் பணம் ஏறுறதுக்கு மட்டும் அனுமதிப்பாங்களா, இல்லை காலங்காத்தால எந்திரிச்சு வேலை பார்த்துட்டு மறுபடியும் போய் மறுபடியும் வேலை பார்க்க முடியுமா? இந்த மாதிரி சிரமங்கள்லாம் எதை பற்றி அக்கறை இல்லாமல் இந்த உணர்ச்சி வசப்பட்டு செய்யறது, அதாவது அதை வந்து டெம்ப்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இந்த இப்போ கூட ஒரு தடவை யுவன் தந்திரனை சொல்லியிருந்தார். அவர் வந்து இந்த ஃபுட்டு காணொலியெல்லாம் வந்து எதுக்குனாக்கா அதை பார்த்து சாப்பிட்ட ஒரு உணர்வு ஏற்பட்டுரும், அதில் தான் அது வந்து இவ்வளோ லைக்ஸ் ஷேர் இதெல்லாம் பண்ணி அதாவதுன்னு சொல்லிட்டு அந்த உணர்வை தூண்டுறது. விவசாயம்னா என்னமோ பெரிய விஷயம். இப்போ கூட இப்போ ரீசெண்டாக ஒரு நீயா நானா இன்ஃப்ளூயன்சஸ் பேச்சை கேட்டுக்கிட்டு பிஹெச்டி படித்த ஒருத்தன் வந்து ஹோட்டல் வச்சு 10 கோடி ரூபா 1 கோடி ரூபா லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருந்தார். பிஹெச்டி படிச்சுட்டு ஹோட்டல் வைக்கிறேன்னு வச்சு 1 கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கு, இன்ஃப்ளூயன்சஸ் சொன்னதை கேட்டுக்கிட்டு செஞ்சிருந்திருக்காரு. அது மாதிரி நஷ்டமானவங்க ஏகப்பட்ட பேர் சொன்னாங்க. ஒரு பையன் 10 லட்சம் போயிடுச்சுங்கிறான், ஒரு பையன் 5 லட்சம் போயிடுச்சு. அது மாதிரி இந்த விவசாயம் பண்ணு விவசாயம் பண்ணுன்னு கிளப்பி விடுறதெல்லாம் அவனை வந்து கூலிக்காரனாகவும் இன்னும் கீழேயும் தள்ளி விடுறதுக்கு நீங்கள் பண்ற வேலை. விவசாயம் இத்தனை வருஷமா யார் கையில இருக்கோ, இத்தனை வருஷமா யாரெல்லாம் விவசாயம் பண்றாங்களோ, இப்போ கூட சாஃப்ட்வேர்லேருந்து விரும்பி போய் விவசாயம் பண்றவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி விவசாயம் பண்றவங்க விவசாயத்து மேல அன்பு பாசம் இதெல்லாம் உள்ளவங்க அந்த தொழிலை செய்வாங்க. காமராஜர் வந்து நம்மளோட வளர்ச்சிக்கு எது ரொம்ப முக்கியமானதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அப்ப அப்படின்னு ஒரு சர்ச்சை வரும்போது காமராஜர் ஒரு மீட்டிங்ல சொன்னாராம், இந்தியாவிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீளமான ஒரு தொடர்புடைய ஒரு சாலை வசதி இருந்துச்சுன்னாக்க, அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயும் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் ஒரு நீளமான சாலை வசதி இருந்துச்சுன்னா அந்த விவசாய விளைபொருட்கள் இது எல்லாமே வந்து ஒரு இடத்துக்கு வந்து அது விற்பனை ஆகிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு விவசாயிகளுக்கு உள்ள இது கிடைக்கும்னு சொல்லி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார் காமராஜர்னு சொல்லி ஒரு செய்தி உண்டு. அது போல் இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ எப்படி டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்னா, தமிழ்நாட்டில் பெரிய பெரிய காய்கறி மார்க்கெட் இருக்குது. கும்பகோணம், பண்ருட்டி, ஒட்டன்சத்திரம், வத்தலக்குண்டு, இந்த மாதிரி தமிழ்நாடு, திருச்சி, இந்த போன்ற பெரிய ஊர்களில் உள்ள பெரிய காய்கறி மார்க்கெட், மதுரை இந்த மாதிரி ஊர்ல எல்லாம் காய்கறி மிகப்பெரிய காய்கறி வளாகங்கள், கோயம்பேடு மாதிரி காய்கறி வளாகங்கள் இருக்குது. இப்போல்லாம் விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க காய்கறியை லோடு ஏற்றி ஒரு வண்டியில் வச்சுருவாங்க. வச்சுட்டு எந்த மார்க்கெட்டில் விலை கம்மியாக இருக்குன்னு ஃபோன்லேயே கேட்டுருவாங்க. கேட்டுட்டு அந்த மார்க்கெட்டில் கொண்டு போய் இறக்கி அவங்க அதை லாபம் பார்த்துக்குவாங்க. அந்த அளவுக்கு இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. நீ வெறும் விவசாயம் மட்டுமே செஞ்சினும்னு இது பண்ணாக்க கார் தயாரிக்கிறதுக்கு தண்ணி இதாயிடும்னு கதை கட்டி விட்டீங்கல்ல, அப்போ ட்ரக்கு தயாரிக்கிறதுக்கும் தண்ணி இதாயிடும் தானே. அப்போ காய்கறி எந்த ட்ரக்கில் ஏற்றி கொண்டு வந்து மார்க்கெட்டு கொண்டு வர்றது? நீ விவசாயம் மட்டும் பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டேன்னா இங்கேருந்து ஒருத்தன் போய் வயலில் போய் கீரையோ கத்திரிக்காயோ வாங்குவானா? அது மார்க்கெட்டுக்கு வர வேணாமா? அதுக்கு ஒரு வண்டி வாங்கணும் வேணாமா? அதுக்கான தொழிலாளர்கள் வேணாமா? அதுக்கான வசதிகள் வேணாமா? லோடு ஏற்றுற கிரேனு, அந்த இது பண்ணுற ஜாக்கி, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வேண்டாமா? குளிரூட்டுற பதனிடுறது, அந்த ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி குளிரூட்டு சாதனம், பெட்டி, இதெல்லாம் தேவைப்படும். அப்போ எல்லாமே தொழில் தானே. அது என்ன எப்போ பார்த்தாலும் விவசாயத்தை பெரிய பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி பண்ணி விட்டு இப்போ இந்த மாம்பழ விவசாயிங்க படுற அவஸ்தை மாதிரி தான் படணும் விவசாயிங்க. இப்போ இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த புதுசுல தக்காளி விலை பயங்கரமா இருந்துச்சு. என்ன உண்மையான நிலவரம்னு சொல்லி திமுக அரசு இப்போ செயல்படக்கூடியவங்க அவங்க. அதனால போய் உடனே கோயம்பேடு மார்க்கெட்டில் பார்த்தப்ப இந்த மாதிரி லாக்டவுனில் வந்து ஒரு வளாகத்தை லாக் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. அந்த வளாகத்தை லாக் பண்ண திறக்காதனால இந்த தக்காளி லோடுகளை வந்து ஸ்டாக் பண்ண முடியாமல் அவஸ்தையில் இருந்திருக்காங்க. உடனே அதை தெரிஞ்சுக்கிட்ட KN நேருவும் அப்போ விவசாய MRK பன்னீர்செல்வம்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் போய் உடனே ஆந்திராவில் மகாராஷ்டிராலேருந்து லோடு லோடாக 10-20 லோடு தக்காளியை கொண்டு வந்து அந்த வளாகத்தில் நிறுத்துனாங்க. தக்காளி விலை சரசரன்னு இறங்கி போயிடுச்சு. இந்த மாதிரி சாதாரணமாக செஞ்சிட முடியும். அதை விட்டுட்டு விவசாயம்னா என்னமோ பெரிய புனிதமான தொழில், அது கடவுள் மாதிரியானது, அது அப்படி இப்படின்னு கதை கட்டுறீங்க. விவசாயத்தை கொண்டு வந்து காய்கறியை கொண்டு வந்து கடையில் வைக்கிறான், அவன் மட்டும் புனிதமானவன்ல. அவன் அந்த காய்கறியை கொண்டு வந்து கடையில கூடையில வச்சு விற்கலன்னா நீ விவசாயம் செஞ்சுட்டேன் விவசாயம் செஞ்சுட்டேன்னு வீட்டில் உட்காந்துருந்தா விவசாயம் தான் ஆயிடுமா? எல்லா தொழிலுமே புனிதமானதுதான். அந்த விவசாயத்தை மட்டும் பூஸ்டப் பண்றது எதுக்குனாக்கா, நாம அந்த காலங்காலமா அர்ஜுன் விஜயகாந்த் எல்லாம் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, சேத்துல கால் வச்சாதான் நீங்க சோத்துல கால் வைக்க கையை குடிக்க முடியும்னு சொல்லி ஒரு கதை விடுவாங்க. சேத்துல கால் வைக்காமலே சோத்துல கையை வைக்கக்கூடிய வசதிகள்லாம் இப்பெல்லாம் வந்திருக்கு. அதனால இல்லாத கதையெல்லாம் விட்டுட்டு அலையாதீங்க. இந்த மாதிரி விவசாய பிரச்சனை விவசாய பிரச்சனை இந்த மாதிரி மாங்காய் கொண்டு போய் தெருவில் கொட்டுறப்பையும், பாலை உற்பத்தி பண்ணி வீதியில கொட்டுறப்பையும், வெண்டைக்காய் தூக்கி ஆற்றுல இறங்கிறதையும், தக்காளி லோடுகளை ஆற்றுல இறங்கிறதுல நீங்க பார்த்தது இல்லையா செய்திகள்ல? விவசாயிக்கு எவ்வளோ அவஸ்தை இருக்கு. அதனால விவசாயம் பண்ணு விவசாயம் பண்ணுன்னு கிளப்பி விட்டு அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணாதீங்க. இந்த சீமான் மாதிரியான அடிவருடிகள்லாம் வந்து ஏதாவது தங்கள் பக்கம் கவனம் செலுத்துறதுக்கும், தங்களை பத்தின தங்களுக்கு ஒரு இந்த மாதிரி பழம்பெருமை பேசினா ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கானுங்க, கூமுட்டை கூட்டங்க. அந்த கூட்டத்தெல்லாம் இந்த விவரம் தெரியாத தம்பிங்கெல்லாம் விவசாயம்னா பெரிய உலகத்துல இல்லாத தொழில், அது இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி உடனே இப்போ கிளம்பிடுவாங்க. அப்புறம் உண்மையான விவசாயி எவ்வளோ அவஸ்தைப்படுவான், எவ்வளோ கஷ்டப்படுவான்னு இந்த பனையேறி சொல்லியிருக்காரு பாருங்க, 3 மாசம் தாங்க கல்ல இருக்க முடியும், அதுக்கப்புறம் நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். அதுதான் உண்மையானது. அதனால இந்த பணங்கள், இந்த விவசாயம், ஆடு மாடு மேய்க்கிறது இதெல்லாம் ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணாதீங்க. எல்லாரோட வாழ்க்கையை அவங்க இயல்பா அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அவங்க முன்னுக்கு வருவாங்க. இந்த மாதிரி வெட்டி வேலையெல்லாம் செஞ்சுட்டு அடுத்தவங்க வாழ்க்கையில விளையாடாதீங்க. இந்த தம்பிங்கெல்லாம் இருக்கீங்களாடா, உங்களுக்கு எதுவுமே தெரியாதடா. இவன் இப்படி விவசாயத்தை பத்தி புகழ்றான். நீங்களும் ஒவ்வொரு ஊர்ல கிராமத்துல உங்க அம்மா அப்பா விவசாயம் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா உங்க சொந்தக்காரவங்க உங்க மாமா மச்சான் யாராவது ஒருத்தர் விவசாயம் பண்ணியிருப்பாரு. அந்த விவசாயத்துல அவர் எவ்வளவு அவசரப்படுறாரு உங்களுக்கு தெரியாதா? பீட்ரூட் 50 ரூபா கிலோவுக்கும் காலிஃப்ளவரை வந்து 2 ரூபா 3 ரூபான்னு பேசி வாங்குற முதலாளிகள்ட்ட உங்க விவசாயிக்கு கொடுத்துட்டு நிக்கிறத நீங்க பார்த்ததே இல்லையா? கட்டுக்கட்டா கரும்பை கொண்டு போய் கரும்பாலையில கொடுத்துட்டு கரும்பு பணத்தை வாங்க முடியாம தவிக்கிற விவசாயிகளை நீங்க பார்த்ததே இல்லையா? விவசாயம் எவ்வளவு கஷ்டமானதுன்னு தெரியாதா உங்களுக்கு? அவன் சொல்றான்னு நீங்களும் நம்பிட்டு இருக்கீங்க. அவன் வந்து கிராமத்தை விட்டு வந்து 20, 30, 40 வருஷம் ஆயிடுச்சு. அவன் கிராமத்தை விட்டு வந்து இங்க எவனையாவது ஏச்சி பொழைச்சு சம்பாதிக்கிறது கத்துருக்கான். அவன் வந்து விவசாயம் பண்ணி சம்பாதிக்கிறான். அவன் இங்க யாரை ஏமாத்தி எப்படி ஆட்டையை போடலாம், வேலுமணிகிட்ட எப்படி காசு வாங்கலாம், திமுக எப்படி காசு வாங்கலாம், இவன்ட்ட எப்படி காசு வாங்கலாம், அவன் காசு பண்ண நல்லா தெரிஞ்சவன். விவசாயம் பண்ணியா காசு பாக்குறான் அவன். நீங்க என்னமோ அவன் சொல்றதை நம்பிட்டு இருக்கீங்க. விவசாயம் எவ்வளவு கஷ்டம்னு இன்னைக்கு மாங்காவை கொண்டு போய் தெருவில் கொட்டினவனையும், வெண்டைக்காவை வந்து வீதியில எரிஞ்சவனும், பாலை ரோட்ல கலந்து விட்டவனையும், தக்காளியை மூட்டை மூட்டையா கொண்டு போய் ஆத்துல இறக்கி விட்டவனையும் கேட்டு பாருங்க. விவசாயோட வழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். விவசாயம் ஒன்று கலர்ஃபுல்லான தொழில் இல்லை, அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இப்ப பணம் ஏறி சொல்லியிருக்காருல, அதை இன்னொருத்தரை கேளுங்க. அப்ப பணங்களுக்கு ஏறி இவன் பெருமை பேசினான்ல, அவனுக்கு அவன்கிட்ட அவன் கேளுங்க, ஏன்னா அவர் 3 மாசம் தான் பல்லு காலம் கிடைக்குங்கிறாரு, பாக்கி 9 மாசம் அவன் எப்படி பொழப்பான்னு அவனை கேளுங்க. அவன் என்ன சொன்னாலும் கூமுட்ட மாதிரி நம்புறீங்களே, உங்க அப்பா அம்மா எல்லாம் உங்களுக்கு நல்ல புத்தி சொல்லி கொடுத்து வராங்களையா? முதல்ல திருந்துங்கடா. எவன் என்ன சொன்னாலும் அதுல உள்ள என்ன உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் பெரியார் சொன்ன பகுத்தறிவு தெரிஞ்சுக்கன்னு சொல்லி பகுத்தார் சொல்லியிருக்காரு. எவனா அவனும் சொன்னான்னு உடனே நாளைக்கு கத்திரிக்காய் விதை எடுத்துட்டு போய் வயல்ல நிக்காதீங்க. நன்றி நண்பர்களே, இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.